ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரி விஜய் விட்டு போயிடுறாங்க. இங்கே தனியாக தான் இருக்காங்க. We Kaveri அவங்க அம்மா எல்லோரும் வந்து தனி வீடு பார்த்து தனியாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அட்டூழியம் தாங்க முடியலை. விஜய் வந்து காவேரி எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு உருள்றாரு, பெரல பெரல்றாரு, ஒன்றுமே முடியலை. கடைசியாக அவங்க மேனேஜர் வந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. இந்த மாதிரி கான்ட்ராக்டை முடிஞ்சால் பரவாயில்ல சார், இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி கேளுங்க. நீங்கள் அவங்க வந்து ஒரு ப்ராஜெக்டில் சைன் பண்ணியிருக்காங்கல்ல, அது முடிகிற வர ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்கள். அந்த ஒரு எப்படியும் அது முடிகிறதுக்கு மூணு ஆறு நாலு மாதம் ஆகும். அதுக்குள்ளாக நீங்கள் அந்த மூணு நாலு மாதத்த பெருசாக்கி அந்த ப்ராஜெக்டை முடியாத மாதிரி ஏதாவது பண்ணி ஒரு ஒன் இயராவது இழுத்துருங்க. அதுக்குள்ளாக காவேரி மேடத்தோட மனசை மாற்றி எப்படியாவது அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்க, விஜயும் சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி, நீயே கால் பண்ணி அவர்கிட்ட சொல்லு, இந்த மாதிரி நீங்கள் வந்து தான் ஆகணும்னு. கண்டிப்பாக அந்த மேடம் வந்து கடமை கட்டுப்பாடு கண்ணியம்னு இருப்பாள், அதனால் வேலைனால கண்டிப்பாக வந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் சொல்ல, அது என்னமோ டவுட்டு தான் சார், உங்கள் மேலே உள்ள கடுப்பில் அவங்க வரலைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை, காவேரி வேலை விஷயத்தில் கரெக்டாக இருப்பாள், நீ வேணால் கூப்பிட்டு பாரு, அவள் கண்டிப்பாக வருவாள். அப்படி வரலைன்னா நீ என்கிட்ட சொல்லு, நான் எப்படி அவரை வ வ வர வைக்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் மேனேஜரும் கால் பண்ணி, மேடம் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் சைன் பண்ணிங்கல்ல, நீங்கள் இனிமேல் ஆஃபீஸ்க்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு சார் சொன்னார். ஆனால் அந்த ப்ராஜெக்ட்டை நீங்கள் தான் முடிக்க வேண்டியது, நீங்கள் முடித்தா மட்டும்தான் எல்லாேருக்கும் கரெக்டான பேமெண்ட்டு போய் சேரும். அதனால் நிறையா பேரோட இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் வந்து இருக்குது. சேல் மே இங்கே ஒர்க் பண்ணுறவங்களோட நிறையா பேரோட இது சம்பளம்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி நீங்கள் என்ன சொன்னாலும் நான் வர முடியாது, எனக்கு அங்கே வர்றதுக்கே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. என்ன மேடம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க நான் வர முடியாது, வேறு யாரையாவது போட்டு ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு காவேரி வச்சிட்றாங்க. எங்கே உடனே மேனேஜர் வந்து நம்ம விஜய்கிட்ட சொல்ல, விஜய் வந்து அவ்வளோதானே விடு, இந்த மாதிரி ஒரு ஐடியாவை நீ கொடுத்ததே பெரிய விஷயம், இதுக்கு ஏன்யா போட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க, இப்போ பாரு நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கால் பண்ணி உடனே காவேரி வந்து அட்டன் பண்ணுறாங்க. ஹலோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய், ஹலோ நான் இப்போ உங்கள் புருஷன் பேசலை, நான் இங்கே வந்து எம்டி பேசுகிறேன். நீங்கள் என்ன இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் தானே அந்த சைட்டை பார்த்துக்கறேன்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்போ நீங்கள் வரலைன்னா என்ன பண்ணுறது, அதை பற்றி எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு தான் தெரியும், புதுசாக நாங்கள் ஒரு ஆள் போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே இங்கே காவேரி இல்லைங்க நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க என்னமோ புருஷன்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசலை, என்னமோ அடுத்தவன்கிட்ட பேசுகிற மாதிரி, இல்லைங்க எனக்கு வரவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, ஏன் மேடம் உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கா, இங்கே வந்து ஒர்க் பண்ணால் என்னோடய சேர்ந்து ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் என்னைய திரும்ப நீங்கள் பார்க்கணும், அப்புறம் பார்க்குறதுனால உங்களுக்கு ஏதாவது மனசுக்குள்ளே ஆசை பாசம் அப்படின்னு ஏதாவது வந்து உங்கள் புருஷனோட சிறுங் திரும்ப சேர்றதுக்கு ஏதாவது வழி அமைஞ்சிரும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க, நான் ரொம்ப கண்ட்ரோலாக தான் இருக்கேன், உங்களை நான் எந்த தொந்தரவுமே பண்ண மாட்டேன், அப்படி உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி, ஹலோ, யாருக்கு யார் மேலேங்க நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு என் மேலே முழு நம்பிக்கை இருக்குது. உங்கள் மூஞ்சியை பார்த்தாலாம் எனக்கு எதுவும் தோணாது. நீங்கள் எனக்கு யாரோ தான். நான் கண்டிப்பாக நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வரேன், ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. உடனே இங்கே விஜய், நாளைக்கு மேடம் ஆஃபீஸ் வராங்க அப்படின்னு சொல்ல, என்ன சார் இப்படி பல ஐடியாவை இப்படி வச்சுருக்கீங்க கைக்குள்ளே, நீங்கள் போய் என்கிட்ட ஐடியா கேட்குறீங்களே, அதெல்லாம் உன்கிட்ட இருந்து நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் கற்றுக்கிட்டது தான் யா, நீ தான் எனக்கு குருவே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாரு. உடனே அவரும் சிரிச்சுட்டு ஏதோ நல்லது நடந்தால் சரிங்க சார்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. இங்கே விஜய் வந்து ரொம்ப லேட்டாக போகிறாரு. ஏன்னா விடிய விடிய காவேரி வந்து வருவாங்களா வருவாங்களான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிவிட்டு அதையே நினச்சிட்டு இருந்ததுனால ரொம்ப நேரம் தூங்கிடுறாரு. விடிஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் தூங்கிடுறாரு இங்கே விஜய். அப்புறமாட்டிக்கு இவர் வேகமாக கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிடுற வழியில் இங்கே அந்த சார் கால் பண்ணி, இந்த மாதிரி என்ன சார் இவ்வளோ லேட்டாக வந்துட்டுருக்கீங்க, மேடம் வந்து ரொம்ப நேரமாச்சு அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இங்கே ஆஃபீஸ் போனோடனே காவேரியோட சீட்டில் காவேரியை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ தான் எனக்கு மனசே எனக்கு நிம்மதியாக இருக்குது காவேரி, உன்னைய பார்த்ததுக்கப்புறம் இனிமேலாவது ஆஃபீஸ்லேயாவது உன்னைய டெய்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்த்துட்டு இங்கே காவேரி பக்கத்தில் போய் நிற்கிறாரு. மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரி நிமிர்ந்து பார்த்து இப்படி முறைக்கிறாங்க. உடனே வந்து விஜய் சொல்கிறாரு, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரி வந்து ஒன்றுமே சொல்லாமல் முறைக்கிறாங்க மறுபடியும். என்ன மேடம் ஒரு பாஸ் நான் உங்களுக்கு குட் மார்னிங் சொல்கிறேன், நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டேறீங்க திரும்பி அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, என்ன என்ன திமுறா, என்னை இங்கே வர வச்சுட்டேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன மேடம் உங்களை நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணவே இல்லையே, நீங்களாக தான் வந்தீங்க, நீங்களாக வந்துட்டு இப்போ போய் நீங்கள் எப்படி எங்ககிட்ட பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரி நான் என்னோடய வேலையெல்லாம் முடிச்சு கொடுக்கணும் தான் வந்தேன், உங்களுக்காகலாம் ஒன்றும் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அதான் எனக்கு தெரியுமே, நீங்கள் வேலைன்னா வந்து அப்படி நிற்பீங்களே, அதனால தான் எங்கள் உங்கள் வீக் பாயிண்ட்லேயே நாங்கள் அடித்தோம் அப்படின்னு சொல்ல, உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து உள்ளே போயிடுறாரு. உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, வேணுக்குன்னே நம்மளை வர வைக்கிறதுக்காக ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு. சே சே இருக்காது, நம்ம கால் பண்ணதை அவர் மேனேஜர் தானே கால் பண்ணார், இருந்தாலும் இந்த ஆளை நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் விஜய் வந்து காவேரியை வந்து கூப்பிட்டு விட்றாங்க. மேடம் உங்களை சார் வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி எதுக்கு என்னவா அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னன்னு தெரியல உங்களை வர சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற ஒருத்தவங்க சொல்லிட்டு போக, உடனே இங்கே காவேரியும் ஐயோ இவரோட அப்படின்னு சொல்லிட்டு இவர் சும்மா சும்மா இனிமேல் நம்மளை வர சொல்லி கடுப்பேற்றுவாரே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினச்சிட்டு உள்ளே போக, எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் என்ன மேடம் நீங்கள் போய் என்கிட்ட இதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க, வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. சொல்லுங்கள் எதுக்கு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே விஜய் என்ன வந்தோடனே எதுக்கு வர சொன்னீங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே காவேரியை பார்த்து வழியிறாரு. ஆனால் காவேரி வந்து செம்ம கடுப்பில் இருக்காங்க. இப்போ எதுக்கு என்னையே இப்படி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, உடனே விஜய் சொல்கிறாரு, ரொம்ப நாள் ஆச்சுல அதான் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சுல அதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இப்போ எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க, இல்லை நீங்கள் இத்தனை நாளாக எதுக்கு ஆஃபீஸ் வரல அதை கேட்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதை வெளியே வச்சு கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே காவேரி ஏன் உங்களுக்கு தெரியாதா எதுக்கு வரலன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே விஜய் இல்லைங்க நிஜமாவே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா விஜய்னால தான் வரலை இங்கே காவேரி சண்டை போட்டு போனதுனால. இங்கே ஆனால் காவேரி சொல்கிறாங்க, என் புருஷன் ஒரு சைக்கோ, அவன் அந்த அவனுக்கு வந்து ரொம்ப பைத்தியம் பிடிச்சிருச்சு, அதனால கொஞ்ச நாள் அவனை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய்க்கு அப்படியே புறை ஏறுது. புறை ஏறிட்டு ஏங்க உங்களுக்கு புறை ஏறுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லைங்க உங்கள் புருஷனை பற்றி சொல்லவும் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான் பாவங்க அவர், அப்புறம் வேறு என்னாச்சு அவருக்கு இப்போ சரியாயிடுச்சா? இல்லை இல்லை அவருக்கு இன்னும் சரியாகலை, அவரை வீட்டில் கட்டி போட்டுட்டு தான் இப்போ நான் ஆஃபீஸ்க்கே வந்திருக்கேன், என்ன பண்ண என் தலையெழுத்து இப்படி இருக்குது, வெளியே எங்கேயுமே விட்டுட்டு வர முடியலை, யாரை பார்த்தாலும் கடிச்சிடுறாரு. என்னது கடிச்சிடுறாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க உடனே எங்கள் காவேரி ஆமாங்க அவரை பார்த்தாலே பாவமாக தான் இருக்குது, என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல உடனே விஜய் இவ்வளோ கொழுப்புடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இங்கே விஜய் நினைக்கிறாரு. உடனே காவேரி ஏங்க உங்கள் முகம் ஒரு மாதிரி போகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லைங்க உங்கள் கதையை கேட்கவும் என் கதை ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, என்ன உங்கள் கதை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லைங்க இதே மாதிரி தான் என் பொண்டாட்டிக்கும் ஆம்பளைங்களை பார்த்தாலே பிடிக்க மாட்டுது, எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறா, சில நேரம் கடிக்க கூட செய்கிறான்னா பார்த்துக்கோங்களேன், அதைத்தான் சொல்கிறேன், அதனால் வீட்டை விட்டு அவளை யாருமே வெளியவே விடுறதில்ல, வீட்டிலே தான் வச்சுருக்காங்க, வெளியே வந்தாலே அவளுக்கு ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சிரும் போல், ஆட்களெல்லாம் பார்த்தாலே அவளுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் காவேரி அப்படியே முறைக்கிறாங்க. ம் என்கிட்டயேவா என்னையவே பைத்தியம்னு சொல்கிற எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் காவேரி ஏங்க அவங்க நல்லவங்களாக தான் இருந்திருப்பாங்க, அவங்கள கல்யாணம் பண்ணதுனால அப்படி ஆயிட்டாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல உடனே விஜய் என்னடி என்கிட்டயே வந்து திரும்ப பல்ப் வாங்க பாரு பாரு நீ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிகிட்டு இருக்கும்போது எங்கள் காவேரி எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சு, இப்போ எதுக்காக என்னை கூப்பிட்டீங்கன்னு சொல்ல, இந்த ஃபைலை நீங்கள் வச்சுட்டு போயிட்டீங்க அதான் இந்தாங்க இது தானே அந்த சைட்டோட ஃபைலு, இதையே மறந்துட்டீங்கன்னா என்ன மேடம் இப்படி இருக்கீங்க, நீங்கள் என்ன ஞாபகத்தில் இருக்கிறீங்கன்னு தெரில, ஒரு வேளை வீட்டில் அந்த பைத்தியம் பிடிச்சி கிடக்குறாரே அந்த புருஷன் அவரையே பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு இருந்தாலும் இந்த பைத்தியக்கார புருஷன் மேலே இவ்வளோ பாசம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி ம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. உடனே விஜய் அவர் சொல்கிறாரு, ஏங்க என்னைய முறைக்கிறத விட்டுட்டு வீட்டில் உள்ள உங்கள் புருஷனை பத்திரமா பார்த்துங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே எங்கள் காவேரியும் கிளம்பி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. எங்கள் விஜய்க்கு சிரிப்பு தாங்க முடியல. காவேரி வந்து அந்த கதவை அடைக்கும் போது மறுபடியும் விஜய் திரும்பி பார்த்து இப்படி முறைச்சிட்டு வெளியே போகிறாங்க. உடனே எங்கள் விஜய் நினைக்கிறாரு, பரவாயில்ல ஏதோ இது க்ரீன் சிக்னல் மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம், இப்போ தானே மொதல் நாள் வந்திருக்கா, போக போக அவள்கிட்ட பேசி எதையாவது சொல்லி அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற வழியை பார்க்கணும், பரவாயில்ல இப்போ கண் எதுக்கையாவது இருக்காளே, ஆஃபீஸ்க்கே வரமாட்டேன்னு சொல்லிகிட்டு இருந்தா, இந்த இவர் கொடுத்த ஒரு ஐடியாவில் நம்ம கண்ணு முன்னாடியே இப்போ நினச்ச நேரத்தில் காவேரியை கூப்பிட்டு இது ஒரு நாலு திட்டாவது வாங்கிக்கலாம், அந்தளவுக்காவது நம்மளுக்கு குடுப்பினை இருந்துச்சுன்னு நினச்சிட்ருக்காரு. பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகுது. ஈவினிங் ஆனோடனே ஆஃபீஸை விட்டு வெளியே போகிறாங்க. ஜோனு மழை பெய்யுது, சரியான மழை பெய்யுது.
நிற்க கூட முடியலை, அந்தளவுக்கு மழை பெய்யுது. இங்கே விஜய்க்கு பிரச்சனை இல்லை, கார் வச்சுருக்கிறாரு, வெளியே வர்றாரு. எங்கள் காவேரி வந்து அப்படியே அந்த ஒதுங்கி போய் அப்படியே நிற்கிறாங்க. மழை வந்து இப்போதைக்கு விடுறாப்புலையே இல்லை. இங்கே கேபுக்கு புக் புக் பண்ணியிருக்காங்க போல். கேபும் இந்த மழை டைமில் லேட்டாக தானே ஆகும், அப்படியே ரொம்ப லேட்டாகிக்கிட்டு இருக்கு. விஜயும் வெளியவே நின்று காவேரியை பார்த்துட்ருக்காரு, என்ன இன்னும் நின்றுட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அவரும் வெயிட் பண்ணுறாரு, இவ போனதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே காவேரியுமே விஜயை பார்த்துட்டு மூஞ்சி திருப்பிட்டு நிற்க, எவ்வளோ திமிரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரி நம்மளே போய் பேசலாம், என்ன காவேரி இன்னும் வரலையா கேப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி வந்து ஆமாம் என்னென்னு தெரியல, ஒன் ஹவர் ஆச்சு நான் கால் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, வேணா வா என்னோடய காரில் நான் உன்னைய ட்ராப் பண்ணுறேன் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்கு எங்களுக்கு போய்க்கிற தெரியும், நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் உன்னைய விட்டுட்டு நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, இல்லை என் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு நீ, உன்னைய விட்டுட்டு நான் எப்படி ஒரு பாஸ் போக முடியும் சொல்லு பார்க்கலாம். ஆஃபீஸில் உள்ள ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் தானே பொறுப்பு. இப்போ பாரு லேட் நைட்டாக வேறு ஆயிடுச்சு, இப்போ நீ லேட்டாக போனேன்னு வைவேன், இங்கே சரியான குடிகார பசங்க அவங்க அவங்கன்னு யாராவது நிற்பாங்க, நீ வேறு கொஞ்சம் அழகாக இருக்க அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஆமாம் நீ கூட கொஞ்சம் அழகாக இருக்க, சரி ரொம்ப தான் அழகாக இருக்கேன்னு வைவேன், யாராவது உன்னைய பார்த்துட்டு ஏதாவது கிண்டல் பண்ணாங்கன்னா இப்போ வேறு அடிக்கடி என்னென்னமோ பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து நெஞ்சில் கை வச்சுட்டு இப்படி பதறாங்க. பயப்படாதம்மா, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல, வா காரில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எனக்கு அப்படி ஏதாவது ஆனால் கூட பரவாயில்ல, ஆனால் உங்கள் காரில் நான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இருந்தாலும் உனக்கு திமிரு தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. பார்த்தீங்கன்னா சரியான மழையாக இருக்குது. ரெண்டு பேரும் அப்படியே மழையை பார்த்துட்டே நின்றுட்டே இருக்க எங்கள் விஜய் வந்து சொல்கிறாரு காவேரியை பார்த்துட்டு, ஆனால் இந்த மாதிரி கிளைமேட் ரொம்ப சூப்பராக தான் இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா, அப்போ அப்படியே போய் நனைங்களேன் போங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு நீங்கள் எங்ககிட்ட நின்றுட்டுருக்கீங்க, முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னோட பாதுகாப்புக்கு தான் நின்றுட்டுருக்கேன், ஏன் எங்களோட பாதுகாப்பை நாங்கள் பார்த்துக்கிற தெரியும், நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் விஜய் போகிறாப்புல இல்லை, உனக்கு கேப் வந்ததுக்கப்புறம் நான் போய்க்கிறேன், அதுக்கு தெரியும் உன் வாயை கொஞ்சம் மூடிட்டு பேசாமல் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி இவர் சொன்னாலும் புரிஞ்சுக்கிறவே மாட்டாருன்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு முறைச்சிட்டே இருக்காங்க. இப்போ எதுக்கு அந்த முட்டைக்கண்ணை வச்சு முறைச்சி முறைச்சி என்னை பார்த்துட்ருக்க, இப்படிலாம் முறைச்சி பார்த்தா தான் நீ என் மேலே கோவமாக இருக்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்கணுமா, அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும், நீ என் மேலே கோவமாக தான் இருக்கிறேன்னு, அதுக்காகலாம் அந்த கண்ணை போட்டு உருட்டி உருட்டிலாம் காட்டிகிட்ருக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த காவேரி லைட்டாக சிரிக்கிற மாதிரி வர்றாங்க. ஆனால் விஜய் பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் இது பண்ணிடுறாங்க. ஏன் சிரிப்பெல்லாம் அடக்கக்கூடாதுமா, அப்படியே சிரிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. எங்கள் காவேரி மறுபடியும் உருன்னு மூஞ்சி வைக்கிறாங்க. எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி அப்படியே தள்ளு வண்டி கடை போல் அப்படியே த மழைனால அப்படியே தள்ளிகிட்டே வர்றாங்க. பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு விஜய் வந்து ரொம்பவே, என்ன பாட்டி இப்போ போய் நனைஞ்சிட்டு போகிறீங்க, அதுக்கு என்னப்பா செய்ய முடியும், என்னோடய வியாபாரமும் கெட்டு போச்சு, இந்த மழை வந்து கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பாட்டி சொல்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்போ நனைஞ்சிட்டு போகிறீங்க, இங்கே வாங்க ஓரமாக வந்து நில்லுங்கன்னு சொல்லிட்டு.
சொல்ல, நான் வந்து ஓரமாக நிற்கலாம், அந்த வண்டி என்ன பண்ணுறது, இதை யார் இப்போ தள்ளி ஓரமாக வைப்பான்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து காவேரியை பார்க்க இது தேவையா, இந்த மழைக்கில உங்களால் இப்போ இறங்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்ல, இங்கே காவேரியை பார்த்துட்டு அதெல்லாம் என்னால் முடியும் அப்படின்னு கோட்டை தூக்கி விட்டுட்டு இங்கே விஜய் வந்து இறங்கி போய் அந்த மலைக்கில தன் வண்டியை தூக்கி தனியாக வச்சுட்டு பாட்டியும் அவங்க கூட பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி வந்து நின்றுட்டு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, யார் இதை இது பண்ணி வைப்பான்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்குமே குளிரில் அப்படியே என்னால் ஒன்றும் செய்ய முடியலை, ஏன் பாட்டி இந்த வயசான காலத்தில் அப்படின்னு சொல்ல, என்னப்பா செய்ய, யாருமே இல்லை என்னையும் பார்த்துக்கிறதுக்கு, என் வீட்டுக்காரரும் போய் சேர்ந்துட்டாரு, அவர் இருந்த வரை என்னை கஷ்டமே பட வைக்கலை, ஆனால் அந்த மனுஷன் போனதுலேருந்து நான் கஷ்டம்தான் படுறேன், நான் ஃபஸ்ட்டே போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொல்ல, உடனே விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு என்ன தான் அம்மா அப்பா எல்லோரும் வந்து நம்மளை வளர்த்து விட்டு எல்லாம் பண்ணாலும் கடைசியாக புருஷனோ பொண்டாட்டியோ வந்து தனியாக விட்டுட்டு போயிட்டாங்கன்னா இதான்ப்பா பிரச்சனை, ஒண்டியாக கிடந்து கஷ்டப்படணும் கேட்குறதுக்கு ஆள் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜயும் காவேரியும் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி அப்படியே பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் மாறி மாறி. ரெண்டு பேருக்குமே அப்படியே நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதாக இருக்குது. உடனே இங்கே காவேரியை வந்து இந்த பாட்டிமா பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது யாருப்பா இது, உன் பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய் எப்படி பாட்டி கரெக்டாக சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. அதான் பார்த்தாலே தெரியுதே உனக்கு உனக்கே பிறந்தவ மாதிரி அழகாக இருக்காளே, இதே மாதிரி தான் நானும் என் புருஷனும், நானும் இப்போ அழகாக தான் இருப்பேன், நீயா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, என்னப்பா இப்போ உள்ளதை வச்சு நீ எடை போட்டுறாத, நீங்கள் கூட வயசானால் என்ன மாதிரி தான் ஆயிடுவீங்க, ஏன் உன் பொண்டாட்டி நான் வயசானால் இந்த மாதிரி தான் இருப்பாள், நானாவது இப்போ கூட அழகாக இருக்கேன், ஆனால் பொண்டாட்டி வயசானதுக்கப்புறம் இதை விட இதாக போயிடுவா, என்னைய விட கேவலமாக தான் இருப்பாள் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே இப்போ நம்ம காவேரி கிளவி உன்னை பாவம் பார்த்ததுக்கு எப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே உன் பொண்டாட்டிக்கு வாய் கொஞ்சம் நீளம் தான் போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ பாட்டி எப்படி பாட்டி இப்படி புட்டு புட்டு வைக்கிற, கரெக்டாக சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்ல, உடனே எங்கள் காவேரி பார்த்து முறைக்கிறாங்க. பாட்டி நான் இவருக்கு பொண்டாட்டிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே இந்த பாட்டி சொல்கிறாங்க, என்னப்பா ரெண்டு பேருக்கும் சண்டையா, ஆ உன் பொண்டாட்டி இப்படி பொரிஞ்சு தள்ளுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் ஆமாம் பாட்டி என்னன்னு செய்ய இப்படியே தான் பண்ணிகிட்ருக்கா கொஞ்ச நாளாக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல, உடனே இங்கே அந்த பாட்டி சொல்கிறாங்க, அம்மா அந்த பிள்ளைய பார்த்தாலே ரொம்ப நல்ல பிள்ளையா தெரியுது, இந்த முகத்தை உனக்கு எப்படிம்மா சண்டை போட மனசு வருது, இந்த பையனை பார்த்தாலே அப்படியே என் புருஷன் மாதிரியே தான் இருக்கான், முன்னாடி நல்லா என் புருஷனும் இப்படி தான் ரொம்ப அழகாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாட்டி நீ என்ன உன் புருஷனை வாடா போடான்னு சொல்லிட்டு பேசுகிற, ஆமாம் என் புருஷனை நான் அப்படி தான் சொல்லுவேன் செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் என்ன பாட்டி லவ்ஸா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இங்கே அந்த பாட்டியும் சிரிக்கிறாங்க. மழையும் கொஞ்சம் வெறிச்சிருது.
சரிப்பா மழையும் வெறிச்சிருச்சு, நான் கிளம்புறேன், உங்களோட பேசிக்கிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியலை, வாரேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பாட்டியும் கிளம்பிடுறாங்க. எங்கள் விஜய் வந்து காவேரியை பார்த்துட்ருக்க எங்கள் விஜய் வந்து தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்காரு அந்த பாட்டியை கூட்டிகிட்டு வந்ததுனால. காவேரி பார்க்குறாங்க, குளிரில் அப்படியே ஆடிக்கிட்டு கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருக்க காவேரி சொல்கிறாங்க, இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? அந்த பாட்டியை ஹெல்ப் பண்ண போய் இப்போ இதெல்லாம் தேவையா உங்களுக்கு? இதெல்லாம் தாங்குமா உங்கள் உடம்புக்கு அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் விஜய் என்னை என்ன நினச்சிட்ருக்க, நான் ஸ்டீல் பாடியாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறாங்க குளிரை இது பண்ணுற மாதிரி. ஆனால் விஜயால் முடியலை, அப்படியே குடு குடு குடுன்னு ஆடுறாங்க. உடனே இங்கே காவேரி பார்க்குறாங்க, என்ன இவர் இப்படி ஆடிட்டுருக்காரு, ரொம்ப குளிருதோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. எங்கள் தலையெல்லாம் வேறு தொப்பு தொப்புன்னு இருக்குது. உடனே காவேரிக்கு மனசே கேட்கல, இப்படி நனைஞ்சு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா இதை வச்சு தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சுடிதார் தானே போட்டிருக்காங்க, ஷால் இருக்குது, ஷாலை வந்து கொடுக்குறாங்க, இந்தாங்க இதை வச்சு தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் விஜய் பார்க்குறாரு, ஓ புருஷன் மேலே பாவப்படுறீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்க்க, இது ஒன்றும் உங்கள் மேலே நான் பாவப்பட்டுலாம் ஒன்றும் இந்த ஷாலை கழட்டி கொடுக்கல, இது வேறு யாராவது இருந்தால் கூட நான் அப்படி தான் கொடுப்பேன், உங்களை பார்க்கவே கொஞ்சம் பாவமாகவும் இருக்குது, அதுவும் அந்த பாட்டிக்கு வேறு ஹெல்ப் பண்ணதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, அந்த பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு காரணம் என்னமோ நான் தானே, நான் இப்படி சொன்னதுனால தானே நீங்கள் ஓடி போய் ஹெல்ப் பண்ணீங்க, அதுக்காக தான் இந்தாங்க தொடச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல உடனே விஜய் வந்து ஷாலை வாங்கி துடைக்கிறாங்க. துடைக்கும் போதே இங்கே விஜய் விஜய் வந்து காவேரியை பார்க்க காவேரி வந்து ஷாலே போடாமல் நிற்கிறாங்க. டக்குன்னு தன்னோட ரெண்டு கையும் எடுத்து இப்படி மறைக்க இங்கே விஜய் வந்து பார்க்குறாரு, ஐயையோ அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் கா நான் அப்படிலாம் ஒன்றும் உன்னை பார்க்கல, நான் யதார்த்தமாக தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி எனக்கு தெரியும், நீங்கள் தொடைங்க, தொடச்சிட்டு முதல்ல ஷாலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே விஜய் வந்து நல்லா தோட்டிடுறாரு. நல்லா தோட்டிட்டு ஷாலை கொடுக்க ஷால் வந்து ஈரமாக தானே இருக்குது, காவேரி வந்து போட்டுக்கிறாங்க. காவேரி போட்டு அப்படியே நிற்க அந்த ஷால் ஈரமாக இருக்கனாலே காவேரிக்கே குளிருது. உடனே காவேரி வந்து ரெண்டு கையும் அப்படியே கிட்டி வச்சுக்கிட்டு அப்படியே குளிரில் இது பண்ணுற மாதிரி இருக்க, நீங்கள் முதல்ல கிளம்ப வேண்டியது தானே, எதுக்கு அப்படி நின்றுட்டுருக்கீங்க, நனைய வேறு செஞ்சுட்டீங்க, வீட்டுக்கு போங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, உன்னை இப்படியே விட்டுட்டா நான் இங்கேயே நிற்கிறேன், உன் கேப் வரட்டும், ஆமாம் எதுக்கு நீ புக் பண்ண, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இந்நேரம் நானே உன்னைய கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கே நான் போயிருப்பேன், ஏன் உனக்கு பயமா என் கூட வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. உடனே எங்கள் காவேரி அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க, வா இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகல, வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அப்படியே நிற்கிறாங்க. விஜய்க்கு ஒரு பக்கம் குளிரில் ஆடுறாரு, இங்கிட்டு காவேரி ஒரு பக்கம் ஷாலை போட்டுட்டு குளிருது ஆளுக்கு. இங்கே விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போய் காவேரி பக்கத்தில் ஒட்டிடுறாரு. இங்கே காவேரியும் கவனிக்கவே இல்லை. காவேரி வந்து நல்லா அப்படியே அவரோட போய் ஒட்டிட்டு நிற்க இங்கே ரெண்டு பேரும் நல்லா ஹாட்டாக இருக்குது ரெண்டு பேரும் ஒட்டினதுனால. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, இப்படியே காவேரியை பக்கத்தில் இருக்காம பார்த்துட்டு இங்கே காவேரி டக்குன்னு ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு தள்ளி போய் நின்றுறாங்க. உடனே இங்கே விஜய் அப்படியே பார்க்குறாரு, ஆமாம் ஆமாம் நான் ஏதோ ரோட்டில் போகிறவன்ல என் பக்கத்தில் வந்தோடனே உனக்கு அப்படியே இதாயிருச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே காவேரி சொல் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நீங்கள் ரோட்டில் போகிறவர் தான் இப்போதைக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உனக்கு ரொம்ப கொழுப்பு தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் உங்களை விடையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே விஜய் அப்படியே நின்றுட்டுருக்காரு. எனக்கு வேறு குளிருதே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டுருக்க, முதல்ல நீங்கள் கிளம்புங்க, இப்போ நீங்கள் கிளம்பல நான் இங்கேருந்து இப்படியே நடந்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உடனே இங்கே விஜயும் சரி நான் கிளம்பவா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே பார்த்துட்ருக்கேன். இங்கே கேப் வந்துடுது. கேப் வந்தோடனே அப்பாடா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ஏறுறாங்க. காவேரி ஏறினோடனே இந்த விஜய் வந்து அந்த கேப் டிரைவர்கிட்ட சொல்கிறாரு, சேஃபாக போய் இறக்கிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இவரோட கார்டை கொடுக்குறாரு. இந்த பாருங்கள், இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இவங்களை இறக்கணுன்னே எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னால், ஓகே சார் ஓகே சார் கண்டிப்பாக கால் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி முறைச்சி பார்க்குறாங்க. ஏ என்ன முறப்பு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து சொல்ல, உடனே எங்கள் காவேரியும் முறைக்கிறாங்க. இங்கே அந்த டிரைவர்கிட்ட திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் சேஃபாக இறக்கி விட்டு எனக்கு கால் பண்ணணும் புரியுதா அப்படின்னு சொல்ல, சார் அதுக்கு நீங்களே போய் இறக்கி விட்ருக்கலாம் சார், இத்தனை தடவை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய் அப்படியே முழிக்கிறாரு. இங்கே காவேரிக்கு சிரிப்பு வந்துடுது இந்த டிரைவர் இப்படி சொன்ன உடனே. உடனே விஜய் சொல்கிறார் டிரைவரை பார்த்து, யோ நீ ஃபோன் பண்ணியா எனக்கு, அப்போ தான் உனக்கு உன் ஜிபேக்கு நான் காசு அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன சார் அதான் மேடமே அதை தந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லையா இப்போ என் பொண்டாட்டியை சிரிக்க வச்சில அதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே அப்படியா சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க எங்கள் காவேரியும் திரும்ப பார்த்து முறைக்கிறாங்க. ஓ போ அதான் சிரிச்சிட்டேல மறுபடியும் என்ன முறைக்க வேண்டியது கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே இங்கே கேபை எடுத்துடுறாங்க. இங்கே காவேரியும் விஜயை பார்த்துட்டே அப்படியே போகிறாங்க. இங்கே விஜய் வந்து சந்தோஷம் தாங்க முடியல, நடு ரோட்டில் நின்றுட்டு அப்படியே ஏஆர் ரஹ்மான் மியூசிக்லாம் வந்து காதுக்குள்ளே கேட்குது. அப்படியே திரும்ப ஒரு கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறாரு.